எல்லோருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில்னா மாலக்கோயில் அப்படிங்கிற ஆள்கொண்டமால் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த சோமவாரப்பட்டியில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து கால்நடைகளின் வந்து காவல் தெய்வமாக விளங்குகிறாருங்க. எல்லோரும் வந்து குடும்பம் குட்டி அப்படின்னு நல்லா இருக்கிற சமயத்தில் தங்களுடைய கால்நடைகள் வந்து நல்லா இருக்கும்னு இருக்கிற கோயில் வந்து அதிசயம் தானே. நிறைய பேர் தங்களோட கால்நடைகள் பிரச்சனைகள் தீர வந்து இங்கே வேண்டிட்டு போகிறாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த கால்நடைகளோட உருவாரத்தை கொண்டு வந்து இங்கே வச்சு தங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து தை மாதம் 3, 4, 5 தேதியில் வந்து நடத்துகிறாங்க. அப்போது வந்து அந்த கால்நடைகளோட பால் கொண்டு வந்து இங்கே மூலவருக்கு அபிஷேகம் செய்து அங்கே தீர்த்தமும் திருநீரும் வாங்கிட்டு போய் தங்களோட கால்நடைகளுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற கால்நடைகளுக்கும் கொடுக்குறாங்க. இதனால் அந்த கால்நடைகள் வந்து நல்லா இருக்கும், அவர்கள் நோய் நொடிகள் தீருங்க என்பது இவங்களோட நம்பிக்கையாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, ஆள்கொண்ட மாலை தரிசனம் செய்யுங்க, அவங்களோட அருளை பெறுங்க. அப்படியே நம்ம Kattavanti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.